இப்போ பார்த்தோன்னா நிவினும் காவேரி என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே அந்த அவங்களுடைய பங்களாவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, விஜய் ஒரு இதில் தங்கியிருக்கார்ல அந்த இடத்துக்கு வராங்க. அங்கே வந்தோடனே இங்கே வந்து நிவின் வந்து விட்டுட்டு போகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, எதுக்கு உங்களுக்கு அழைச்ச, அதனால் பரவாயில்ல அப்படின்னு. பரவாயில்ல, நான்லாம் உங்களை அவ்வளோ தப்பாக நினச்சிருந்தேன், இந்த அளவுக்கு காவேரிக்கு இந்த டயத்தில் இவ்வளோ உதவியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பண்ணை வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரியும் நம்ம விஜய் செம்மையாக இருக்காங்க. அந்த தனியாக அவங்களுக்கு நம்ம காவேரி வந்து என்ன செய்றாங்கன்னா, விஜயை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. வேப்பிலையெல்லாம் கீழே போட்டு அது மேலே நம்ம விஜயை படுக்க வச்சு அவங்களுக்கு வேண்டுறது உதவியெல்லாம் செஞ்சு ஹெல்ப் பண்ணுறாங்க. செம்ம ரொமான்ஸாக வேறு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜய், இனி இந்த அளவுக்கு பார்த்துக்குறையே அப்படின்மே. ஆமாம், அன்னைக்கே நான் சொன்னேன்ல, எனக்கு அம்மா போட்டப்ப பக்கத்தில் வராதீங்க, உங்களுக்கு வந்துரும்னு சொன்னேன்ல, இப்போ பார்த்தீங்களா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க, இதனால என்ன, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, அப்போ இவ்வளோ காய்ச்சல் வருது இப்படி இருக்கே, ஏன் என்னைய விட்டு தள்ளு, நீ ஒரு கன்சீவாக இருக்க பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம காவேரி, சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நீங்கள் கஷ்டப்படுற பார்த்தா தான் எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக ரொமான்ஸாக இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.